வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீட்டு சுவையில் சாப்பிட்டால் மறக்க முடியாத வத்தல் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சுண்டைக்காய் வத்தல் அல்லது மணத்தக்காளி வத்தல் ஒரு கைப்பிடி, புளி எலுமிச்சை அளவு, சாம்பார் பொடி ஒன்றரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வெல்லம் சிறிது ஆப்ஷனல், நல்லெண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன். தாளிக்க கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உலர்ந்த சிவப்பு மிளகாய் இரண்டு, கருவேப்பிலை சிறிது, பெருங்காயம் கால் டீஸ்பூன். எளிய பொருட்கள், அசத்தலான ருசி. முதலில் புளியை தண்ணீரில் ஊற வைத்து கெட்டியான புளிக்கரைசலாக எடுத்து வைக்கலாம். இதுதான் குழம்புக்கு உயிர். கடாயில் சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி சுண்டைக்காய் வத்தலை மிதமான தீயில் கரகரப்பாக வறுக்கிறோம். எரியவிடக்கூடாது, இதுதான் ரகசியம். அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம் தாளித்து உலர்மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்க்கிறோம். அடடா வாசனை! இப்போ புளிக்கரைசலை ஊற்றினா சர்ரென்று கொதிக்க ஆரம்பிக்கும். அதான் உண்மையான வத்தல் குழம்பு சத்தம். இதில் மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறி கொதிக்க விடலாம். இப்போ வறுத்த வத்தலை குழம்பில் சேர்க்கிறோம். மெதுவாக கொதிக்க விடுங்க. வத்தலோட சுவை முழுக்க குழம்புக்குள்ள போகும். இப்போ வெல்லத்தை குழம்பில் சேர்க்கிறோம். சுவைக்கு கூடுதல் பலம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்க. எண்ணெய் மேலே மிதந்து வந்தா நம்ம வத்தல் குழம்பு ரெடி. சூடான வத்தல் குழம்பை அழகான பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய், அவ்வளவுதான். சூடான சாதம், வத்தல் குழம்பு, அப்பளம் அல்லது தயிர், இதைவிட பெரிய சந்தோஷம் வேறேது? இந்த ருசியான வத்தல் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு பாரம்பரிய சமையலோட.